வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, இது வந்து அடுக்குத்தேன் பூச்சி. அடுக்குத்தேன் பூச்சி இப்படி மரத்தில் ஒட்டாது. இது எதுக்கு வந்து ஒட்டி இருக்குதுன்னா, தன் கூண்டிலிருந்து பிரிஞ்சு வந்திருக்கு. அதாவது ராணி பூச்சி இன்னொரு பூச்சி உருவாகி அந்த கூண்டிலிருந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இது இப்போ இந்த அடுக்குத்தேன் பூச்சி ஏதாச்சும் பொந்தில் தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இங்கே எதுக்கு வந்து ஒட்டி இருக்குதுன்னா, ஒரு இளைப்பாறுறதுக்காக ஒட்டி இருக்குது. இது பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் அதுக்குண்டான இடத்த பார்த்து தேர்ந்தெடுத்து அங்கே போயிடும். கொம்புத்தேன் பூச்சி பார்த்திங்கன்னா சிறுசாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. பூச்சி பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது. இதை பார்த்திங்கன்னா இந்த கூண்டில் வச்சு வளர்த்துறதுக்கு இப்படி ஒட்டி இருந்ததுன்னா அவங்க பிடிச்சிக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா உள்ளே ராணி பூச்சி இருக்குது. ராணி பூச்சி தெரியுதான்னு பார்க்கலாம். ராணி பூச்சி தெரியல. இது பார்த்திங்கன்னா இப்போ நம்மளை கடிக்காது. ராணி பூச்சி உள்ளே வச்சு அல்ல இது மேலே ஒட்டி இருக்குது. கொம்புத்தேன் பூச்சியை பார்த்திங்கன்னா இதை விட சிறுசாக இருக்குது. ஆனால் இது பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது பாருங்க. இது மலந்தேன் அல்ல, மலந்தேன் பூச்சி அல்ல, இது வந்து அடுக்கு தேன் பூச்சி. அதாவது தன் கூண்டிலிருந்து வேறு கூண்டுக்கு, அதாவது தனி குடித்தனம் போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். தனி குடித்தனம் போகும்போது சிறிது நேரம் இளைப்பாற இங்கே ஒட்டி இருக்குது. ராணி பூச்சி காணோம், உள்ளே இருக்க மாட்டிருக்கு. ராணி பூச்சி உள்ளே வச்சு இது உள்ள மேலே ஒட்டி இருக்குது. இனி இது சேக சேவகர்னு இது பார்த்திங்கன்னா இப்போ பறந்து வெளியே போய்கிட்டு இருக்கு. அது பார்த்திங்கன்னா நல்ல இடத்த பார்த்து தேர்ந்தெடுத்து இந்த கூண்டில் வந்து சமைக்க வந்துச்சுன்னா அப்புறம் எல்லாம் பறந்து அந்த இடத்துக்கு போயிடும்.